ஓம் சாந்தி. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு தினம் ஒரு குணம் நிகழ்ச்சியில் நம்ம கேட்க இருக்கிறோம். உற்சாகம், சியர்ஃபுல்னஸ். உற்சாகம் அப்படின்னு கேட்டோன்னு நமக்கு ஒரு உற்சாகம் வருது இல்லையா? ஆனால் இந்த உற்சாகத்தை தொடர்ந்து தக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஏன்னா வாழ்க்கை அப்படின்றத இந்த உற்சாகத்தை பொறுத்து தான் தொடர்ந்து போயிட்டே இருக்குது, தொடர்ந்து மூவ் ஆகிட்டே இருக்குது. இதில் ஒரு குறைவு ஏற்படுது அல்லது நம்மளால் ஒரு சந்தோஷமாக ஆனந்தமாக சேர்ஃபுல்லாக போக முடியல அப்படின்னா ஒரு சலிப்பு தட்டு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இப்போ இந்த உற்சாகம் குறையிறதுக்கு காரணம் என்ன? இதை அதிகப்படுத்த என்ன செய்யலாம்? உற்சாகம் பெரும்பாலும் குறையிறதுக்கு ஒரு 3-4 விஷயங்கள் தான். ஒன்று, சோம்பேறித்தனம். இரண்டாவது பார்த்தோன்னா ஒரு பய உணர்வு அல்லது கவலை அல்லது முன்னாடி நடந்த நிகழ்வோடு அதை ஒப்பிட்டு பார்த்து கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் தான் என்ன பண்ணுது அப்படின்னா பெரும்பாலும் உற்சாகத்தை குறைக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே போதும், இந்த உற்சாகத்தை நம்ம அதிகப்படுத்துறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு ஒரு 5 விஷயங்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல்ல ஒரு வேலையை நம்ம செய்ய தொடங்குகிறோம், ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த வேலையில் நம்ம என்ன செய்கிறோன்னா, அது எவ்வளோ பெரிய வேலையாக இருக்குது அது முதல்ல பிளான் பண்ணிடுவோம். ஒரு ப்ராஜெக்ட் செய்கிறதா இருக்கலாம், இல்லை படிக்கிறதா இருக்கலாம், ஒரு வியாபாரம் செய்கிறதா இருக்கலாம். ஒரு 5 லட்சம் அதில் போடணும்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல என்ன ஆகுதுன்னா அதை பற்றி ஒரு அழுத்தம் வர ஆரம்பிச்சு, தொடங்கவே இல்லை நம்ம. ஆனால் 3-4 மாதங்கள் என்ன பண்ணுவோம், இதுக்கு இவ்வளோ பேர் ஆள் சேர்க்கணும், இந்த மாதிரிலாம் அவங்க இருக்கணும், நம்மகிட்ட இப்படியெல்லாம் நடந்துக்கணும், இதெல்லாம் செஞ்சால் தான் நம்மளால் வியாபாரம்லாம் பண்ண முடியும்னு செய்யணும். அந்த வேலையை நினச்சி ஒரு விதமான அழுத்தம் ஏற்பட்டுடுது. ஸோ இந்த அழுத்தமே என்ன செய்யுதுன்னா நமக்கு ஒரு அந்த உற்சாகம் இருக்கிறதையும் குறைச்சி விட்டுரும். அதனால் முதல்ல என்ன செய்யணும்னா, முதல்ல அந்த இருக்கக்கூடிய வேலை எவ்வளோ பெருசு அப்படின்றத விட்டுட்டு அந்த அழுத்தத்தை போகிறதுக்கு பதிலாக அதை என்ன செய்யணும், செய்ய தொடங்கணும். நம்மளால் முடியும், நமக்கு அதுக்கான திறமைகள் இருக்குது, அதனால தான் நம்ம செய்கிறோம் இல்லையா? அதனால் அதை நினச்சி அழுத்தத்தில் போகிறத விட்டுட்டு அதை நீங்கள் செய்ய தொடங்க. அதுவே என்ன செய்யணும்னா ஒரு உற்சாகத்தை உருவாக்கும். இரண்டாவது விஷயம் அப்படின்னா என்னென்னா, ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ஒரு செயலை நீங்கள் செய்ய தொடங்கணும் அப்படின்னு எப்போ முடிவெடுத்துட்டீங்களோ, உதாரணமாக நாளையிலேருந்து செய்யலாம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் இன்றைக்கி இரவே அதை பற்றி சிந்தனை பண்ணுறீங்க, நாளை காலையில் இன்னார இது விஷயமாக சந்திக்க போகணும், ஒரு பேங்க்கில் போய் இதை பார்க்கணும், அல்லது ஒரு நண்பனை போய் பார்க்கணும், இது சம்மந்தமாக நம்ம பேசிட்டு இந்த வியாபாரத்தினோட நம்ம எப்போ நீங்கள் அப்படி திட்டமிடுறீங்க இல்லையா, அப்படி திட்டமிட்ட பொழுதே நீங்கள் இந்த வேலையை தொடங்கிட்டீங்கன்னு அர்த்தம். இனிதான் தொடங்க போகிறோன்னு இல்லை. அப்போ நம்ம எப்போ திட்டமிடுறோம் அதுலேருந்தே இந்த வேலை தொடங்கிடுதில்ல. நாளைக்கு தான் நான் தொடங்கணும் இல்லை, இன்றைக்கி இரவே நான் அதுக்கான திட்டமிடுறேன், இப்போ இந்நேரம் நம்ம சந்திக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த முதல் எண்ணம், அதுக்கான ஒரு ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்கிறதே ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது தான். ஸோ அதுவே நமக்கு என்ன செய்யும்னா, நம்ம பாதி வேலையை முடித்த மாதிரி தான். பிளான் பண்ணிட்டோம், ஸோ இப்போ இன்றைக்கி இவங்களை போய் பார்க்கணும், இதை சந்திக்கணும், இதை சம்மந்தமாக என்ன வருது, என்ன வந்தாலும் நம்ம ஏற்றுக்குவோம் அப்படின்ற ஒரு மனநிலையில் அவங்க நமக்கு ஓகே சொன்னாலும் சரி இல்லைனாலும் சரி நம்மளால செய்ய முடியும். அப்படி எல்லாத்துக்குமே தன்னை தயாராக வச்சுட்டு அந்த திட்டங்களை உருவாக்கி அதை ஒரு ஸ்டெப் எடுத்து நம்ம தொடங்கிட்டோம்னாலே பெரிய ஒரு சாதனை பண்ண மாதிரி தான் அர்த்தம். இதுவே நம்மளை என்ன பண்ணணும்னா, எவ்வளோ தூரம் நம்ம செஞ்சிட்டோம் இல்லையா, எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு. நிறைய பேர் பார்த்தோம்னா அந்த கொரோனா காலகட்டத்திலலாம் எதுவுமே பண்ண முடியல, இப்படி ஆகிட்டுருக்கு, எதெல்லாம் நெகட்டிவாக ஓடிட்டுருக்கோ அதை மாத்திரம் தான் நினைக்கிறாங்களே தவிர அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகணும். நிறைய பேர் கொரோனா காலத்தை நல்ல விதத்தில் யூஸ் பண்ணவங்களும் இருக்காங்க. அடுத்தடுத்து தன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு டெவலப் பண்ணவங்களும் இருக்காங்க. அதை நல்ல விதத்தில் பயன்படுத்திட்டவங்களும் இருக்காங்க. நிறைய பேர் அதனால் டிஸ்டர்ப் பண்ணவங்களும் இருக்காங்க. இப்போ சூழ்நிலையை நம்ம மாற்ற முடியாது. சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் இப்போ நம்ம என்ன செய்யலான்றத அதுதான் என்ன சொல்கிறோன்னா மாற்றி யோசிக்கிறது. அந்த இடத்துக்கு தகுந்தாற் போல் நம்ம என்ன செய்யலான்னு பிளான் பண்ணிட்டோம்னாலே ஒரு உற்சாகம் வந்துடும். மூணாவது என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு செயல்களை நம்ம செய்யும் பொழுது எல்லாமே பண்ணணும்னு நினச்சாதான் அந்த ஒரு சோம்பேறித்தனம், அந்த கவலை, பயம் அந்த மாதிரி இதெல்லாம் வந்துடுது. இதெல்லாம் இப்போ ஏன் பண்ணணும், இது ஏன் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்கிறோம். அதை என்ன செய்யணும், ஒரு 4 கட்ட பணிகளாக பிரிச்சுக்கணும். முதல்ல 25% முடிப்போம். பெருசாக ஒரு 10 லட்சம் உள்ள ப்ராஜெக்ட் அப்படின்னு செய்கிறத காட்டிலும் முதல்ல ஒரு 50,000க்கு இதை ஒரு செயலாக நம்ம தொடங்குவோம். இல்லை நீங்கள் ஒரு படிக்கிற விஷயம் கற்றுக்க போனால் பெரிய இதை நம்ம போய் செய்ய போகிறோம் அப்படின்றதுக்கு பதிலாக ஒரு மொழியை நம்ம கற்றுக்க போகிறோம் அப்படின்னா எடுத்தோடனே அந்த மொழியில் எல்லாத்துலேயும் சிறப்பாக அமையணும் அப்படின்னா முடியாது. அப்போ அந்த மொழியில் ஒரு 25% விஷயம் என்னென்ன தெரிஞ்சுக்கலாம், எப்படி இருக்கணும், அதை நம்ம கற்றுக்கணும். அதன் பிறகு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு 50 அதுக்கப்புறம் 75, 75 நம்ம தொட்டுட்டோம்னாலே 100ன்றது ஆட்டோமேட்டிக் வரும். 100ன்றது நம்ம தொடுறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இந்த 25க்காக நீங்கள் முதல்ல எடுத்து முதல் கட்ட பணிகளை செஞ்சு முடிக்கிறோம் இல்லையா, அதுவே போதுமானது. அதுவே நமக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்கும். நான் இவ்வளோ தூரம் அதில் வளர்ந்துட்டேன், இந்த ஒரு மாதத்தில் இதெல்லாம் நான் செஞ்சுருக்கிறேன், இந்த ஒரு மாதம் சும்மா வீணாகாமல் அதுக்கான முயற்சிகளை நான் செஞ்சுருக்கிறேன் அப்படின்னு நமக்கே ஒரு பெருமையாக இருக்கும். அடுத்தது என்ன ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதுதான் அப்படின்னா, நம்ம நாள்தோறும் நிறைய செயல்களை செஞ்சிட்டே வருவோம். படிக்கிறதோ அல்லது நம்மளோட ஜாபுக்கு போகிறதோ நம்ம குடும்ப விஷயங்களை கவனிக்கிறோம், இப்படி எல்லாத்துக்கும் நேரம் ஒதுக்கிட்டே இருப்போம். அப்போ புதுசாக ஒன்று செய்யும் பொழுது, ஒரு தொழிலை புதுசாக செய்கிறதுக்கோ இல்லை படிப்பை ஒன்று கற்றுக்கிறதுக்கோ இல்லை ஒரு விவசாயம் செய்கிறதுக்கோ நம்ம நேரமே இருக்காது. அப்போ என்ன செய்வோம், இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் எப்படி இதுக்கு நேரம் ஒதுக்க? ஒரு புத்தகத்தை நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு அறிவு சார்ந்த விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, இப்போ என்னால் இதுக்கு நேரம் ஒதுக்க முடியலையே அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அதனால தள்ளி வச்சுருவாங்க. அதில் வந்து ஒரு ஆர்வம் வராது, ஒரு குஷி இருக்காது, ஒரு உற்சாகம் இருக்காது, எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நிறைய விஷயங்களை டெவலப் பண்ணிக்க முடியும், நிறைய முன்னேறிக்க முடியும். ஆனால் அதை நம்ம ஒத்தி வைப்போம், ஏன்னா இதுக்கு நேரம் கொடுக்க முடியாதுன்னு. அதுக்கு ரொம்ப சிம்பிளான டெக்னிக் தான்.
ஒரு விஷயத்தை நீங்கள் புதுசாக தொடங்குறீங்கன்னா அதுக்கு 5 நிமிஷம் மட்டும் இன்றைக்கி ஒதுக்குவோம் அப்படின்னு முடிவு எடுத்துக்கோங்களேன். இன்றைக்கி நாள் ஃபுல்லாக மற்ற எல்லா பணிகளையும் செய்யுங்க. சரி, மாலை பொழுதில் ஒரு 5 நிமிஷம் கேப் கிடைக்குது. சரி, நைட் படுக்க போகிறது கூட 5 நிமிஷம் கேப் கிடைக்குது. அந்த 5 நிமிஷத்தில் ஒரு புத்தகம் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு அறிவு சார்ந்த புத்தகம், ஒரு மாரல் சம்மந்தப்பட்டது, அதை நீங்கள் படிக்கணும்னா அதில் ஒரு 3 பேஜ் மட்டும் படிங்க. அப்போ நீங்கள் படிச்சீங்கன்னா ஒரு மாதத்தில் எவ்வளோ படிச்சிருவீங்க? அப்போ டெய்லி நான் எதுக்கு 5 நிமிஷம் ஒதுக்குனா போதும். ஒரு டான்ஸ் கற்றுக்குறீங்க, ஒரு மொழியை கற்றுக்குறீங்க, 5 நிமிஷம் உட்காந்து அதுக்கு டைம் கொடுங்க. இப்போ உங்கள் மனசில் என்ன செட் பண்ணணும், 5 நிமிஷம் அதை நான் செஞ்சேன்னா போதும். அப்போ நீங்கள் ஒரு 2 மாதம் தொடர்ந்து செஞ்சேன்னா பாருங்கள் எவ்வளோ ஒரு உற்சாகம் வரும். அப்போ இந்த உற்சாகம் என்ன பண்ணுன்னா உங்களுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு நஷாவை, சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மனசு ரீதியில் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். மனசையும் நம்ம நல்லா வச்சுக்கலாம், அதே நேரத்தில் உடலையும் நல்லா வச்சுக்கலாம். இது ஒரு பெரிய மருந்தாக வேலை செய்யும். நம்ம உற்சாகமாக இருக்கிறதுனால உடலையும் சரி மனசையும் சரி ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுனால நம்ம சார்ந்து இருக்கக்கூடியவங்களையும் பாருங்களேன், எப்போவுமே இந்த மாதிரி பணிகளை நம்ம தொடர்ந்து செய்யும்போது நம்மளை பார்க்கக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு உற்சாகம் தொத்திக்கும். எப்படி சில நோயெல்லாம் தொற்று ஏற்படுதுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இந்த உற்சாகம்ன்றது என்னென்னா நம்மளை பார்த்து அவங்களுக்கு ஒரு ஆர்வம், நம்மளும் இந்த மாதிரி செய்யணும், நம்மளும் இந்த மாதிரி செய்யணும். அப்போ நம்ம நேரத்தை என்ன பண்ணுறோம், பயனுள்ளதாக்கிறோம், அந்த பணிகளை கரெக்டாக செய்கிறோம். அதே நேரத்தில் யாருக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறோம் அதையும் நம்மளால் பண்ணி முடிக்க முடியும். புதுசாக ஒன்று தெரிஞ்சுக்கிறோம், மற்றவங்களுக்கு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துகிறோம். ஆக நம்மளோட உற்சாகம் அநேகருக்கு உற்சாகத்தை தரக்கூடியதாகவும் ஆரோக்கியத்தை தரக்கூடியதாகவும் இருக்கும். ஐந்தாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நம்மளை உற்சாகப்படுத்திக்கணும் அப்படின்னா சின்ன பிள்ளையில பாருங்களேன், நீங்கள் ஸ்கூலில் இப்போ படிச்சுட்டு இருக்கிறீங்க, ஒரு முக்கியமான 8th standard ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணணும், இல்லை 10th standard exam pass பண்ணணும்னா அம்மாவும் அப்பாவும் சொல்லுவாங்க, நீ இதை முடிச்சிட்டேன்னா உனக்கு ஒரு வண்டி வாங்கி தரேன், சைக்கிள் வாங்கி தரேன்னு ஒரு வெகுமதி கொடுப்பாங்க. அப்போ என்ன செய்வோம், அந்த வெகுமதி வாங்கணுன்றதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஆர்வம் படிப்போம், உற்சாகமாக இருப்போம். அந்த மாதிரி சில சில பணிகளை நம்மளே செஞ்சு முடிச்சுடுறோம் அப்படின்னா செல்ஃபாக நம்மளே என்ன பண்ணணும், ஒரு வெகுமதி கொடுத்து நம்மளே உற்சாகப்படுத்திக்கணும். இவ்வளோதாங்க. இதை நம்ம செய்ய பழகிட்டோம் அப்படின்னா நம்மளும் உற்சாகமாக இருப்போம், அடுத்தவங்க செய்யக்கூடிய பணிகளையும் நம்ம உற்சாகப்படுத்துவோம். நன்றி.